அந்த பையனுக்கு பயம் இல்லை.
லூசுடா, லூசு இல்லனே, மென்டலு.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
நல்ல பிளேயர்.
யாரா நீங்களாம்?
அவன் பயத்துக்கே பயம் காட்டுறவன். கட்டிங் கேட்டு கரண்ட் கம்பத்தில் தியானம். உள்ளே இறக்கிய வீரன் எஃபெக்ட் தான் இதுவோ? தமிழ்நாடு என்றில்லை, மதுவிற்கும் பல மாநிலங்களில் அதிகாலையிலேயே மது அருந்திவிட்டு அலப்பறை செய்யும் குடிமகன்களால் பொதுமக்கள் கடும் இன்னலை சந்திக்கின்றனர். மேலும் சாலைகளில் அவர்கள் செய்யும் அட்டகாசத்திற்கு அளவே கிடையாது. அந்த வகையில் ஆந்திராவில் குடிமகன் ஒருவர் செய்த அட்டகாசம்தான் தற்போது இணையதளத்தில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. மது கொடுத்தே தீர வேண்டும் என வெறி கொண்டு அந்த இளைஞர் கரண்ட் கம்பத்தில் ஏறி இருக்கிறார். ஆனால் அந்த கிராம மக்கள் உடனடியாக மின் இணைப்பை துண்டித்ததால் அவர் உயிர் தப்பினார். ஆந்திர மாநிலம் மணியன் அருகே சிங்கிபுரம் கிராமத்தில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அந்த கிராமத்தைச் சேர்ந்த இளைஞரான வெங்கண்ணா முழு நேரமும் மதுவிற்கு அடிமையானவர் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டு இறுதியான டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி முழுவதும் மது குடித்த அவர் புத்தாண்டையும் மதுவிலேயே குடித்து கொண்டாட வேண்டும் என திட்டமிட்டிருக்கிறார். ஆனால் கையில் காசு இல்லை. எனவே தனது தாயிடம் சென்று பணம் கேட்டிருக்கிறார். ஆனால் மது குடிப்பதற்கெல்லாம் பணம் தர முடியாது என அவரது தாய் அவரை திட்டி அனுப்பியிருக்கிறார். ஆனால் எப்படியாவது குடித்தாக வேண்டுமே என்று யோசனையில் மூழ்கியிருக்கிறார். பின்னர் அவர் தாயை மிரட்டி பணம் பறிக்கலாம் என திட்டமிட்டிருக்கிறார். இதையடுத்து வீட்டின் அருகே இருந்த மின்கம்பத்தில் சரசரவென வேகமாக ஏறியிருக்கிறார். புத்தாண்டில் ஏதும் பிரச்சனை வந்துவிடுமோ என அதிர்ச்சி அடைந்த அப்பகுதி மக்கள் உடனடியாக டிரான்ஸ்பார்மரில் மின் இணைப்பை துண்டித்திருக்கிறார்கள். இதற்கிடையே வெங்கண்ணா வேகமாக மின்கம்பத்தில் ஏறி வயர்களில் ஏதோ பஞ்சு மெத்தையில் படுப்பது போல படுத்துக் கொண்டார். இதையடுத்து விழுந்து விடுவாரோ என அச்சப்பட்டு அருகில் இருந்தோர் அவரை கீழே இறங்கி வருமாறு கூறினார். ஆனால் எவ்வளவோ கெஞ்சியும் அவர் இறங்கி வரவில்லை. இதையடுத்து குடிப்பதற்கு பணம் தருவதாக கூறியதை தொடர்ந்து சுமார் முப்பது நிமிடங்களுக்கு பிறகு அந்த இளைஞர் கீழே இறங்கி வந்தார். இதனால் அங்கு பதட்டம் குறைந்தது. இந்த நிலையில் வெங்கண்ணாவின் சேட்டைகள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
ஐயோ, இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு. ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஏன்னா எல்லாருமே சூனா பானா ஆயிர முடியுமாடா?
ஏன்டா அப்படி குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தவறுங்க? பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
டேய், எண்டு காடு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க? எனக்கு எண்டே கிடையாதுடா.
மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம்.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன், கண்மணி கண்மணி. யாரு சாமி இவரு? நடு ரோட்ல பப்பரப்பான்னு காலை விரிச்சு போட்டு தூங்கி நிற்கிறாரு. ரொம்ப தான்ப்பா தில்லு இவருக்கு. என்ன நடந்தது அப்படின்னு டீட்டெயிலா பார்ப்போம். சேலம் மாவட்டம் எடப்பாடி பூலாம்பட்டி பகுதியில ஒருத்தர் நடந்து வந்திருக்காரு. அப்போ சாலையில நடந்து வந்த அவர் என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? ஆய், யாராவது தில்லு இருந்தா என் மேல வண்டியை ஓடுங்கடா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நடு ரோட்ல படுத்துட்டாரு. என்னடா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்புறமா தான் தெரிஞ்சிருக்கு அவரு சரக்கு அடிச்சுட்டு அங்க வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தில்லா அவர் பாட்டு படுத்திருக்காருப்பா. வண்டி ஏறிடும் அப்படின்ற கவலையெல்லாம் கொஞ்சம் கூட இல்லை போல. அதுக்கப்புறமா அங்க போக்குவரத்தும் பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா அங்க இருந்த பொதுமக்கள், என்னப்பா இது, இப்படி இருந்தா நாங்களாம் நிம்மதியாவே இருக்க வேணாமா, போற வரவங்க எல்லாம் எப்படி போவாங்க ரோட்ல அப்படின்னு எல்லாருமே பயங்கரமா இதுக்கு எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த ஒரு வீடியோ சோஷியல் மீடியால இப்போ பயங்கரமா வைரல் ஆயிட்டு வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல எங்க கூட ஷேர் பண்ணிட்டு போங்க.